பாருங்க மக்கள் எல்லாம் எப்படி வாங்கி சாப்பிட்டுட்டு இருக்காங்கன்ட்டு எல்லாம் டேஸ்ட் பண்றாங்க. இது நீங்களும் வந்து டேஸ்ட் பண்ணணும்னு நான் ஆசைப்படுறேன். ஒரு டைம் டேஸ்ட் பண்ணீங்கன்னா ரொம்ப நல்லா இருக்கும். வணக்கம், நான் சுப்புலட்சுமி சிவகுமார் பேசுறேன். இன்னைக்கு எயிட் பிப்ரவரி அன்னைக்கு நாங்க அண்ணா கெஃபே ஆரம்பிச்சிருக்கோம். அண்ணா கெஃபேல இட்லி, வடை, சட்னி, கார சட்னி, சாம்பார் வந்து திருநெல்வேலி ஸ்டைலில் இருக்கும். வந்து ஒரு தடவை டேஸ்ட் பண்ணீங்கன்னா தெரியும். என் கடையை பற்றி நானே பெருமையாக பேசக்கூடாது. நீங்கள் வந்து செக் பண்ணீங்கன்னா, ஒரு டைம் டேஸ்ட் பண்ணீங்கன்னா ரொம்ப நல்லா இருக்கும். வந்து செக் பண்ணுங்க. அது தவிர இதுக்கு முன்னாடியே நாங்கள் வந்து அண்ணா கிரானா வச்சுருக்கோம். அண்ணா கிரானா டூ தௌசண்ட் சிக்ஸ்டீன்ல இருந்து ஆரம்பிச்சு ஃபர்ஸ்ட் பிரான்ச் வந்து எங்களோடது கார்கர்ல இருந்தது, கார்கர்ல இருக்கு. அதாவது கார்கர்ல வந்து செக்டர் நைன், செக்டர் டுவெண்ட்டி கிரிராஜ்ல இருக்கு. அப்புறம் நெக்ஸ்ட் பிரான்ச் வந்து வாஷில இருக்கு, வாஷி பஸ் டெப்போக்கு எதிர்க்கிற இருக்கு. அதுக்கப்புறம் டோம்பிவிலி கோ கோனிபலாவால இருக்குது. அதை விட்டா தாராவி தமிழ் மக்கள் இருக்கிற இடத்துல இருக்குது, தாராவி நைன்டி ஃபீட் ரோட்ல இருக்கு. அதை தவிர அப்புறம் அதுக்கப்புறம் ஆரம்பிச்சது உள்வேல இருக்கு. இப்போ நான் பேச விரும்புறது என்னன்னா, நம்மளுக்கு வந்து ஆஹ் உங்களுக்கு எல்லா பொருளும் என்னென்ன பொருள் வெளியில கிடைக்குதோ, வெளியில கிடைக்காத பொருள் எல்லாம் உங்களுக்கு நம்ம அண்ணா கிரானால கிடைக்கும். தேன் மிட்டாயில இருந்து எடுத்து, கருப்பட்டியில இருந்து எடுத்து, அப்புறம் கோயம்புத்தூர் பட்டர்ல இருந்து எடுத்து எல்லாமே கிடைக்கும். அதாவது ஒரு ஃபீலிங்ஸ் என்னன்னா, உங்களுக்கு உள்ள வந்தீங்கன்னா நம்ம ஊருக்கு வந்த மாதிரியே இருக்கும் உங்களுக்கு. அந்த ஃபீலிங்கை வந்து நீங்க ஃபீல் பண்ணணும். அதாவது இது எல்லாமே உங்களோட சப்போர்ட் இல்லாம எதுவும் நடக்காது. அந்த கஸ்டமர்ஸோட சப்போர்ட், டிமாண்ட், இதனால தான் நாங்கள் இந்த அண்ணா கெஃபேவும் ஆரம்பிச்சிருக்கோம். ஆஹ் உங்களோட ஆதரவு எங்களுக்கு எப்பவும் வேணும். பாருங்க மக்கள் எல்லாம் எப்படி வாங்கி சாப்பிட்டுட்டு இருக்காங்கன்ட்டு எல்லாம் டேஸ்ட் பண்றாங்க. இது நீங்களும் வந்து டேஸ்ட் பண்ணணும்னு நான் ஆசைப்படுறேன். ஒரு டைம் டேஸ்ட் பண்ணீங்கன்னா ரொம்ப நல்லா இருக்கும். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி நாங்க அண்ணா கிரானா ஆல்ரெடி ஃப்ரெஞ்சைசி ஆரம்பிச்சிருக்கோம். இந்த மேடம் சுஜாதா ரங்கநாதன் இவங்க தான் நடத்துறாங்க. நம்ம ஜெயஸ்ரீ நாயர் இந்த மேடமும் ரெண்டு பேரும் சேர்ந்து நடத்துறாங்க. அதே போல அடுத்த கிளை என்னன்னா, நான் எங்களுக்கு ஒரு குறிக்கோள் என்னன்னா, நெக்ஸ்டா நாங்க ஆரம்பிக்கக்கூடியது அண்ணா கேஃபே எல்லா லேடிஸாலையும் ஆரம்பிக்கிற மாதிரி ஒரு ஐடியா. இதே இன்ஸ்பிரேஷன் எல்லா லேடிஸ்க்கும் நான் கொடுக்குறேன். ஏர் லேடிஸால நினைச்சா எது வேணாலும் சாதிக்கலாம்.